அன்போட அப்பாவை பாட்டி கூப்பிட்டு வந்து கார்த்திக் கல்யாணம் முடியிற வரைக்கும் அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு, என்ன பாட்டி சொல்கிறீங்க? அன்பு மேலே அவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டார், அவர் இந்த வீட்டில் இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. இங்கே பாரு, எனக்கு குடும்ப கௌரவம் தான் முக்கியம், அதுக்காக அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க இது வரைக்கும் இவர் பண்ணதுக்கெல்லாம் நான் பொறுத்துட்டு போனேன் பாட்டி. இனிமேலும் அன்பு மேலே ஏதாவது பழிய போடுறது, அன்புக்கு ஏதாவது இவரால் நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி, என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்மணி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது பாட்டி? யாராவது பையன் மேலே இவ்வளோ பெரிய பழியை போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, இப்போ நம்ம கார்த்திகோட கல்யாண விஷயமா தான் போக போகிறோம், இப்படி சண்டை போடுறதுக்கு இல்லை, எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறதுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பொண்ணை பார்த்துட்டு எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சு, கார்த்திக்குக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனேவும் கார்த்திக் இருந்துட்டு, இப்படி பாட்டி நல்ல பொண்ணாக பார்ப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, என்ன பெரியம்மா இந்த பொண்ணு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிவகாமி இருந்துக்கிட்டு, ஆ ஓகேடா, உனக்கு சரியான பொருத்தமான ஜோடியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, பாட்டி இப்படி பொண்ணு பார்ப்பாங்கன்னு நானே கொஞ்சம் எதிர்பார்க்கவே இல்லைடா, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அண்ணி உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு கண்மணியை பார்த்து சொல்கிறாங்க. உடனே அன்பும் கண்மணியும் எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் அவங்களுக்கு முடிவு பண்ணுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.